வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஏனம்பாக்கம் ஊராட்சியில் தலைவர் உள்ளிட்ட ஐந்து பேர் ஆக்கிரமிப்பு செய்திருந்த சுமார் மூன்று கோடி மதிப்பிலான அரசு நிலத்தை வருவாய்த்துறையினர் மீட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் ஏனம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவராக ஜே பாபு, துணைத் தலைவராக பிரதி ராஜீவ்காந்தி ஆகியோர் பதவி வகித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் துணைத் தலைவரின் கணவர் உள்ளிட்ட ஐந்து பேர் அரசு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து விவசாயம் செய்து வருகின்றனர் எனவும், அதனை பொதுப்பணித்துறை அதிகாரிகள், வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் வருவாய்த்துறையினர் மீட்க வேண்டும் என்று இக்கிராமத்தைச் சேர்ந்த லோகேஸ்வரி என்பவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்நிலையில் இந்த நிலத்தை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் மீட்க உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனால் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் இது தொடர்பான அறிக்கையை எட்டாம் தேதி திங்கட்கிழமை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டது. எனவே இன்று ஊத்துக்கோட்டை தாசில்தார் ஏ மதன் தலைமையில் எல்லாபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலர் கு அற்புதராஜ் முன்னிலையில் பெரியபாளையம் காவல் நிலைய போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் ஏரோமியாஸ் அந்தோணி ராஜ், மாலா ஆகியோர் தலைமையில் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் ஜேசிபி இயந்திரம் மூலம் சுமார் ஐந்து ஏக்கர் நிலத்தை ஆக்கிரமிப்பில் இருந்து மீட்டனர். இதன் மதிப்பு சுமார் மூன்று கோடி ரூபாய் ஆகும்.
திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டம் ஏனம்பாக்கம் கிராமத்தில் சென்னை உயர்நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வழக்கின் வழக்கின் அடிப்படையில் சுமார் ஐந்து ஏக்கர் விளைநிலங்களும் ஒரு பதிமூன்று வீடுகளும் இன்று ஆக்கிரமணம் அகற்றப்பட உள்ளது. இப்போ அகற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. தற்போது விளைநிலங்கள் ஆக்கிரமணம் எடுக்கப்பட்டு வருகிறது. இதன் பிறகு அந்த பதிமூன்று வீடுகள் ஆக்கிரமணம் அகற்ற அகற்றப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டெம்ட்டில் வந்து பிடபிள்யூடியும் பிடிஓ சைடில் வந்து அது கண்டெம்ட்டு. இவங்க சைடில் இருக்கிற பிடிஓ சைடில் இருக்கிற நிலங்களை வந்து பிடிஓ மூலமாக எடுக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் பிடபிள்யூடி மூலமாக எடுக்க வேண்டிய நிலங்களெல்லாம் பதினாலு ஏக்கர் நிலம் ஏற்கனவே எடுத்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணிட்டோம். இப்போ பிடிஓ சைடில் இருக்கிற அந்த ஐந்து ஏக்கர் நிலங்கள் ப்ளஸ் ஒரு பதிமூணு வீடுகள் வந்து எடுத்து நாங்கள் அறிக்கையாக வந்து எட்டாம் தேதி வர்ற கேஸில் சப்மிட் பண்ணுறதுக்காக நாங்கள் இன்றைக்கி எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நன்றி.